இரண்டு நாட்களுக்கு முன்பு கலைஞர் சமாதியில் கோவில் சின்னம் வைக்கப்பட்டதை அடுத்து எல்லா பக்கமும் அமைச்சர் சேகர் பாபுவிற்கு எதிர்ப்பு எழுந்தது. அதற்கு பாட்டி ஒருவரிடம் கேள்வி கேட்டபோது அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் SekarBabu தலையில் இடியை இறக்கியுள்ளது. நீ எப்படி கலைஞர் சமாதியில் கோவில் சின்னத்தை வைக்கலாம்? நீ தீபம் காட்டு, சூடம் பொறுத்து, என்னவோ பண்ணு, கோவில் சிலையை எப்படி சமாதியில் வைக்கிற? நாங்க இத சும்மா விடமாட்டோம், போராட்டம் பண்ணியே தீருவோம் என்று மிகவும் ஆவேசமாக பேசியிருக்கிறார். அதிலும் அவர் இதன் பின் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மொத்த திமுக கும்பலையும் சற்று அதிர்ச்சியில் இறக்கியுள்ளது.
சாமி கோபுரத்தை கோபுரத்தை வந்து சமாதி மேல வச்சது ரொம்ப தப்பு. தனியா அங்க அங்க வெய்யி, மாலை போடு, விளக்கேத்தி பூஜை பண்ணு, எல்லாம் பண்ணு. அதே இதுக்கு இதை எடுத்து போய் கோபுரத்தை வைக்கிற? கோபுரத்தை வச்சு மகா தப்பு. சமாதி மேல ஏன் இழிவுபடுத்துற? தப்பு. நாங்க மகளிர் எவ்வளவு பேர் வரணுமோ அவ்வளவு பேர் சொல்லுங்க, நாங்க வரோம், போராட்டம் பண்ணுவோம் சமாதி கிட்ட. இவரே இந்து தானான்றது சந்தேகமா இருக்கு. அதெல்லாம் தெரியாது. இது அப்படி இருந்தா ஏன் இப்படி எல்லாம் பண்றாரு? சரி மன்னிப்பு கேட்கலாமே, தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கணும்னு சொல்லி கேளு. அதாவது பெரிய தப்பு தான்ப்பா, பெரிய தப்பு. மூணெல்லாம் வேண்டாம், நமக்கு தேவை இந்து மதம். முஸ்லீம் வந்து முஸ்லீம் கும்பிட்டுக்கிட்டோம், கிறிஸ்டின் வந்து கிறிஸ்டின் கும்பிட்டுக்கிட்டோம், நமக்கு தேவையில்லை அதெல்லாம். இவர் இந்து, இந்துன்னா மாலை போடு, வழக்கேத்து, தீபம் போடு, கையெடுத்து கும்பிட்டு வழிபடு. இதை ஏன் வச்ச? இதை வைக்க வேண்டாம், இது தேவையில்லாத ஒண்ணு. இது வரைக்கும் அது இப்படி நடந்ததே இல்லையே, இது என்ன புதுசா இருக்கு? இவர் ஊர்ல வேணா எது வேணா பண்ணட்டும், இங்க வந்து சென்னையில எல்லாம் இப்படி நடந்ததே இல்லை. அது என்னது இது? தங்கத்துல கொண்டாந்து வெய்யி வேணா, உனக்கு இப்ப வசதி இருந்தா தங்கத்துல வெய்யி. இது என்னது? ரொம்ப தப்பு. அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும். லேடிஸ்லாம் நாங்க வரோம். ம் அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும். இந்து கோயிலெல்லாம் இனிமே அவர் வரவே கூடாது. நாங்க லேடிஸ் ஒத்துழைக்கிறோம். ஒவ்வொரு ஏரியாலையும் எவ்வளவு லேடிஸ் வரணுமோ அவ்வளவும் நாங்க வரோம். இது பெரிய தவறு தான் இது. ஆ துறை அமைச்சர்னு நான் மக்களா பார்த்து தேர்ந்தெடுத்தது தானே இவர் அமைச்சர். இவர் பிறந்த உடனே அமைச்சரா என்ன? இனிமே இவர் வர முடியாது. ஆனா இப்போ பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும். இதுல யாரும் சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. இந்துன்னா திருநூறு தான் வைக்கணும், சந்தனம் வைக்கணும், குங்குமம் வைக்கணும், எல்லாம் தான் வைக்கணும், எல்லாம் தான் கட்டுவாங்க. அது இவர் சொல்றதுக்கு அவசியமே இல்லை. மக்களை வந்து சொல்றதுக்கு இவர் ரூல்ஸ் கிடையாது. என்ன இவர் ஓட்டு கேட்கறாரா, ஓட்டு வாங்கிக்க, மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்றியா, செய்ய, நாங்க உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம், அவ்வளவுதான். நீ இதெல்லாம் செய்யாதீங்க போட்டுக்காதீங்கன்னா அது உன் வயசு. நாங்க பொற பிறந்ததுலேருந்து போட்டுன்னு இருக்கோம், திருநூறு வச்சுட்டு இருக்கோம். கோயிலுக்கு போனா திருநூறு தான் வைப்போம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. அறநிலையத்துறையிலேருந்து அவரை எடுத்துட்டு வேற யாரையான போடணும், அவ்வளவுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.